இறுதியா ஒரு கேள்வியோடு இந்த உரையாடலை நான் முடிச்சு கொள்வோம். பொதுவா இந்த கேள்வி மார்க்க வரம்புக்குட்பட்டு கேட்க முடியாது. ஆனா இது ஒரு சுவாரஸ்யத்துக்காக நான் கேட்கிறேன். நீங்க மீண்டும் பிறந்து வந்தீங்கன்னு சொன்னா இந்த சிடிஜி இந்த ஜமாத்தை உருவாக்குவீங்களா அல்லது ஒரு தனிநபராகவே இருந்துட்டு பேசுறீங்களா?
அதாவது மீண்டும் பிறந்து வந்தால் இந்த லவ் போட்டு ரசூலா பேச வேணாண்டாங்க. நீங்க கேள்வி கேட்டதுனால சொல்றேன், நீங்கள் அப்படித்தான் சொன்னீங்க, மார்க்கத்தில இருந்து நீங்க கேட்கிறேன் சுவாரஸ்யமா இருக்கட்டும் என்று. நான் ஏற்கனவே கடந்து வந்த பாதையில நிறைய அமைப்புகளோட பேரை சொன்னேன். ஒண்ணு வந்து இஸ்லாமிக் கோலன் ரிசர்ச் அகாடமி இக்ரா பத்தி சொன்னேன். ரெண்டாவது எஸ்எல்டிஜே என்று உருவாக்கிறோம் என்றார். மூணாவது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இலங்கை கிளை என்றார். நாலாவது எஸ்எல்டிஜே பிராக்கெட்டுக்குள்ள டிஎன்டிஜே நிர்வாக கொள்கைக்கு உட்பட்டது என்றார். அஞ்சாவது சிடிஜே என்றார். ஏற்கனவே வந்ததுலேயே பல டிசைன்ல தான் வந்திக்குது, ஒரு டிசைன் இல்ல, பல டிசைன்ல வந்திக்குது. இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா பேருக்கு முக்கியத்துவம் இல்லை, ஸ்ட்ரக்சருக்கு முக்கியத்துவம் கிடையாது.
கிடையாது,
எது முக்கியத்துவம்னா கொள்கைக்கு தான் முக்கியத்துவம். கொள்கை பிரச்சாரம் பண்ணணும், மார்க்கத்தை நிலைநாட்டணும். பல்யகு அன்னி வலவாயா, என்னை பத்தி ஒரு செய்தியானால எத்தி வைங்க. அல்லாஹ் தாலா தூதர்களுக்கும் கட்டளையிடுறது, தூதர்களே உங்களுக்கு இறைவனிடமிருந்து அருளப்பட்டதை எத்தி வைங்க. அந்த எத்தி வைத்தல் என்ற அந்த தப்லீக் என்று இருக்குது, தப்லீக், இந்த எத்தி வைத்தலை தான் நாங்க செய்யணும். இந்த எஸ்எல்டிஜே உச்சகட்டத்தில் இருந்த நேரம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்தாம் ஆண்டு அந்த நேரத்துல எல்லாம் ரொம்ப உச்சகட்டம் எந்த அளவுக்கு என்றா எஸ்எல்டிஜே என்றாலே எல்லா அமைப்புகளுக்கும் ஒரு விதமான ஒரு பேரை கேட்டாலே அதிர்ற ஒரு நிலைமை ஒன்று இருந்துச்சு, கலக்கம் ஒன்று இருந்துச்சு, இல்லாம இல்லை. அந்த காலத்திலே நான் பல நிர்வாக கூட்டங்கள்ல சொல்லிக்கிறேன், நமக்கு ஜமாத்து பேர் முக்கியம் கிடையாது, நாங்க இந்த ஜமாத்து பேரே இல்லாம சகல புஜான் கொட்டக்கலிசான் தௌஹீத் ஜமாத் என்று வந்தாலும், இதே வார்த்தையை சொல்லிக்கிறேன் பல இடங்கள்ல, சகல புஜான் கொட்டக்கலிசான் தௌஹீத் ஜமாத் என்று வந்தாலும் இந்த கொள்கையில் நாங்கள் பயணிப்போம், பேர் முக்கியம் இல்லை. ஆனா ஜமாத்தா செயல்படுவீங்களா தனி நபரா செயல்படுவீங்களான்னு கேக்குறீங்க தானே, அது வந்து தனி நபராக பெரிய காரியங்களை நிகழ்த்த இயலாது, அது சாத்தியம் இல்லை.
முடியாது.
இஸ்லாமும் வந்து அதை ஆதரிக்காது. நீங்க தொழுகையை கூட ஜமாத்தா சேர்ந்து தொழும் போதுதான் இருபத்தேழு மடங்கு நன்மைன்றது. ஏன்னா அதுல ஒரு பலம் இருக்குது, அதுல ஒரு நன்மை அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். தனியா இருந்து நாங்க சாதிக்கிறது ஒரு வரம்புக்குள்ள போயிரும். இன்னைக்கு நிறைய தனிப்பட்டு சில சகோதரர்கள் பிரிஞ்சு போனாலும் அவனோட நிலையை பாருங்க, ஒரு வீடியோ கேமராக்கு முன்னாடி போனுக்கு முன்னாடி வருவாங்க, பேசுவாங்க, அதோட போயிடுவாங்க. இந்த சோசியல் மீடியாக்களை நம்பி, இந்த எலக்ட்ரானிக் மீடியாக்களை நம்பி செய்யற தாவா இருக்குதே, இது இந்த காலத்துல தேவை. டிஜிட்டல் மீடியா தாவான்றது மிக மிக அவசியமானது. ஆனா அதை தங்கி நாங்க தாவா செஞ்சோம்னு வைங்க, ஒரு நொடி பொழுது போதும் இந்த எல்லா டெக்னாலஜியும் அழிஞ்சு நாசமா போறதுக்கு.
மட்டுமே கேட்கக்கூடாது.
உதாரணமா சொல்றேன், நீங்க ஹார்ட் டிஸ்க்ல பயான் சேவ் பண்ணி வைக்கிறீங்க, பத்து டிபி ஹார்ட் டிஸ்க்ல ஒரு ஒரு அங்குலம் கீழே விழுந்துச்சுன்னு வைங்க, ஒரு ஜான் அளவுல உயரத்துல இருந்து கீழே விழுந்துச்சுன்னு என்ன செய்யும்? எல்லாம் ரீட் பண்ண இயலாது, தொலைஞ்சு போயிடுது.
அவ்வளவுதான்.
டெக்னாலஜியோட நிலைமை இது. எது நிலைக்கும் என்றா களப்பணி செய்யறது இருக்குது, அதுதான் நிலைக்கும். உருவாக்கம் இருக்குது, ஒரு சமூகத்தை உருவாக்கணும், அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கணும். அந்த உருவாக்கத்தை தான் நபிமார்கள் செஞ்சாங்க. எல்லா நபிமார்களும் டெக்னாலஜியை வச்சு அதை செஞ்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கூட டெக்னாலஜி கிடையாது. இறுதி தூதரா ஒரு நபி அல்லாஹ் அனுப்புறான். உலக மக்களுக்கு ஹாதா பலாகுன் லின்னாஸ் என்றான். இது முழு மனித சமூகத்தை அந்த காலத்துல டெக்னாலஜி இருந்துச்சா?
சென்றடைவது.
எல்லாம் என்ன எதிர்பார்க்கிறா? பிசிக்கலா போயிட்டு தாவா பண்ணுங்க. ரசூல்லா வந்து லட்சக்கணக்கான சஹாபாக்களை வச்சுதான் தாவா பண்றாங்க. ஹஜ்ஜத்துல் வதால மதீனால அடக்கம் செய்யப்பட்டவங்க ஒரு பத்தாயிரம் பேர், மத்த லட்சத்துல மத்தாக்கள்
எல்லா இடத்துக்கும் போனாங்க.
உருவாக்கம் பிசிக்கலா போயிட்டு உருவாக்குறது இருக்குதே, அதுதான் ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பும். எப்போ ஒரு சமூகத்தை நாங்க கட்டி எழுப்புறோமோ அவங்க என்ன செய்வாங்க? படிப்படியா அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குவாங்க. இதுதான் அடிப்படை. இதுக்கு நாலு பேர் தேவை. ஃபீல்ட் ஒர்க் பண்ண நாலு பேர் தேவையா இல்லையா?
கட்டாயம்
மைக்குக்கு முன்னாடி கேமராக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு நாலு பேர் தேவையில்லை. அதை வச்சாச்சு, ஒரு ஸ்டாண்டை வச்சாச்சு, பேசியாச்சு, உருவாக்காது. உருவாக்கம் எப்ப நடக்கும் என்றால் நீங்க களத்துக்குள்ள போகணும், ஊடுருவணும், மக்களோடு மக்களா வாழணும், மக்கள் பிரச்சனைகளை விளங்கணும், அவங்க பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு கொடுக்கணும். அவங்க பசி என்றாங்க, நீங்க தௌஹீத சொன்னா விளங்காது. பசிக்கு உணவளிக்கணும். அதான் இஸ்லாத்துல பசிக்கு உணவளிக்க அது சிறந்த செயல் என்றது. அதுக்கு தீர்வு கொடுக்கணும். அப்பதான் அவன் யோசிப்பான். காது கொடுக்கறதுக்கு அவனுக்கு சக்தி இருக்கணுமே. அது அதெல்லாம் ஃபீல்டு ஒர்க்ல தானே வரும். நீங்க கேமரா முன்னுக்கு பேசினா வருமா? ஃபீல்டு ஒர்க் பண்ண பண்ணும்போதுதான் உங்களுக்கு அந்த ஈமான் பலமாக நிற்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் களத்தில் இறங்கணும் என்று நினைக்கும். இதுக்கு ஒரு நாலு பேர் தேவை. அதான் ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டம். நாலு பேர் இருங்க, மூணு பேர் இருந்தாலே ஒருத்தரை தலைவரா நியமிச்சு ஒரு பயணத்துல நீங்க அந்த தலைவர் சொல்றதை கேட்டு நடங்கண்டாங்க. எதுக்கு? பயணத்துக்காக.
பயணத்துக்கு
இந்த கட்டுக்கோப்பொண்ணை வச்சுக்கோங்க, நாலு பேர் சேர்ந்து ஃபீல்டுக்குள்ள போங்க, எத்தி வைங்க, பிசிக்கலா போங்க என்று நான் சொல்றேன். இப்ப தப்லீக் ஜமாத் சகோதரர்கள் கொள்கை ரீதியாக நம்மளோட முரண்பட்ட சகோதரர்கள், நிறைய அடிப்படை விஷயங்கள்ல மாற்றங்கள் அவங்களோட இருக்குது. ஆனா அவங்க இப்ப சில விஷயங்களை வந்து பேசுறாங்கல்ல, பகிரங்கமா விமர்சனம் செய்யறாங்கல்ல, ஓரளவு யோசிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு வழிகாட்டினா இன்னும் குர்ஆன் சுன்னால ஆய்வு செஞ்சு குர்ஆன் சுன்னா விளங்கும், சத்தியத்தை நிலைநாட்டலாம் என்று வருவாங்க. அவங்களோட வளர்ச்சி இருக்குது தானே, மிகப்பெரிய வளர்ச்சி, பிரம்மாண்டமான வளர்ச்சி.
பிரம்மாண்டமான ஒரு
என்னதான் இயக்கங்கள் மாறு தட்டி கொண்டாலும் நம்மளோட இத்தனை பேர் இருக்கிறாங்க, இத்தனை கிளை இருக்குது, இத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அவங்க மெம்பர்ஷிப் கார்டு இல்லாத பல லட்சக்கணக்கான உறுப்பினர்களை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. இன்னும் உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. எப்படி உருவாக்குறாங்க? பிசிக்கல் பிசிக்கலா ஜமாத்துக்கு அனுப்புறாங்க. இந்த சிஸ்டம் மார்க்கத்துக்கு உட்பட்டதா இல்லையான்றது ரெண்டாவது. ஆனா கண்டிப்பாக அவங்க மக்களோடு மக்களா ஊடுருவி உருவாக்குறாங்க பாருங்க, அதுதான் அவங்களோட வளர்ச்சி ஏற்படுத்து. ஏன்னா அதுதான் அட்டாச் ஆகும், மனுஷ உள்ளங்களை இருக்கும். அதுக்கு ஒரு நாலு பேர் தேவை. இப்படி நாலு பேரோட சேரும்போது நல்லவன் நாலு பேரும் சேருவான், கெட்டவன் நாலு பேரும் சேருவான், நம்பிக்கை துரோகிகளும் சேருவாங்க. அதெல்லாம் என்ன பண்ண, எல்லா மனிதர் நபிமார்களே கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நபிமார்களை வந்து நிறைய பேர் என்ன செஞ்சுக்கிறாங்க, நிறைய சூழ்ச்சிகள் செஞ்சுக்கிறாங்க நபிமார்களுக்கு எதிராகவே. நண்பர்களா இருந்து சூழ்ச்சிகள் செஞ்சவங்களும் இருந்திக்கிறாங்க. இப்ப ரசூல்லாவோட குத்தாபுல் வகையில ஒருத்தர் இருந்தாரு, அப்துல்லான்னு நினைக்கிற அவரோட பேரு.
அப்துல்லா இப்னு அபீஸ்
அவரு என்ன செஞ்சாரு?
போய் சொன்னா நான் தான் அவருக்கு அவருக்கு எழுதவே தெரியாது, நான் தான் குர்ஆனை எழுதி கொடுப்பேன் என்றார். இப்படி காட்டி கொடுக்குறவங்க வரத்தான் செய்வாங்க. அதுக்காக வந்து இஸ்லாம் வந்து மிகைக்கும். அதுக்கு ஃபீல்டு ஒர்க் பண்றதுக்காக நாங்க நபர்களோட குறைகளை நபர்களோட குறைகளா வச்சு எங்கட பயணம் எங்களோட இலக்கு இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுறது, இந்த மார்க்கத்தை கொண்டு போயிட்டு சேர்க்கிறது, இதுக்காக பாடுபடுறது என்ற ஒரு தூய்மையான நோக்கத்தோட நாங்க போவோம்னு சொன்னா எந்த எதிர்ப்பு வந்தாலும் அதை சந்திச்சு கொண்டு இன்ஷா அல்லாஹ் பயணத்தை கொண்டு போகலாம். நாங்க முஸ்லீம் அல்லாதவங்களோட சண்டை பிடிக்க போறது இல்லை. அவங்களுக்கு நல்லதை எடுத்து சொல்லி அவங்களோட வாழ்க்கை மறுமை வாழ்க்கைக்குரியது என்னன்றது தான் காட்ட போறோம். அதுக்கு கண்டிப்பாக பேர் முக்கியம் இல்லை, ஆனா சட்ட ரீதியான தேவைக்கு பேர் வேணும். நம் நீங்க யாரு? நாங்க முஸ்லீம்களா? முஸ்லீம் தமாய் மனுஷன் நமக்கு இன்னும் சங்கீதான் என்றுவான். பேரை சொல்லுவோம், நம்ம இப்படி பேரை சொல்லி நீ முஸ்லீம் தான், முஸ்லீம் நான் யாரை போயிட்டு கேட்க, பொறுப்பு சொல்றதுக்கு யாருன்னு கேட்பானே. அதுக்கு ஒரு இயக்கத்துல பேர் தேவைப்படும். அந்த நேரத்துல ஈக்கிறதுல நல்ல பேர் சகல புஜான் கொட்ட கலிசனான்னு அதை போட்டுக்கொள்வோம். இல்லாட்டி வேற ஏதாவது பேர் ஒன்று வரும் என்றால் சும்மா இருத்த உயிர் ஜமாத் பேர் வந்தா வச்சுக்கொள்வோம். ஏதாவது ஒரு பேர் தேவை, அந்த பேரை வச்சு ஒரு சட்ட ரீதியான தேவைக்காக ஒரு ஆர்கனைசேஷன் உருவாக்கி அதுக்கு அந்த ஆர்கனைசேஷன் வேலை இயக்கத்தை வளர்க்கறது இல்லை, கொள்கையை வளர்க்கிறதாக கொண்டு போகணும் என்றைத்தான் பிறந்து வளர்ந்தாலும் அதை தான் செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.